அப்படி இரு இப்படி இருன்னு சொல்கிறதுக்கு நீ யாரு? நாலு பேரையும் நடு வீட்டில் வச்சு கிழித்த பார்வதி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாலு ஒயில்ட் கார்டு என்ட்ரிஸ் உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்ததுமே வெளியில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத உள்ளே இருக்கிறவங்க கிட்ட முகத்துக்கு நேராகவே சொன்னாங்க. ஸோ கணவன் மனைவியான பிரஜன் அண்ட் சாண்ட்ரா ரெண்டு பேருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி எழுத சொல்லி அதை அவங்களையே படிக்கவும் சொன்னாங்க. அப்போ பார்வதி, நான் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தேன், மக்களும் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதில் எழுதியிருந்தாங்க. அதை பாரு படித்த உடனே அந்த பேப்பரை கிழித்த சாண்ட்ரா, நீங்கள் வந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை தொடர்ந்து திவ்யா வந்துட்டு உள்ளே வந்தாங்க. பாரு, நீங்கள் ஒரு விஜே, பிரபலமான ஆள், உங்களுக்கு யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி கேள்வியை கேட்டால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் நீங்கள் இங்கே சண்டை போட்டு பிரபலமாகலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க, அது வெளியில் ரொம்பவே தப்பாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி முகத்துக்கு நேராகவே சொல்லிட்டாங்க. இதனால் கடுப்பான பார்வதி எதுவுமே சொல்ல முடியாமல் அமைதியாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்வதிக்கும் கமருதீனுக்கும் இடையே தனிப்பட்ட முறையில் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து இன்னைய எபிசோடுக்கான முதல் ப்ரோமோ வீடியோ வெளியாகி இருக்குது. அதில் பேசுகிற பார்வதி, குறிப்பாக பிரஜன் அண்ட் சாண்ட்ராவுக்கு சொல்கிறேன், இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரஜன் வீட்டுக்குள்ளே வந்ததுமே கொசு அடித்தது போல் என்ன மா பண்ணுறாரு. அதே போல் திவ்யா, அமித் பார்கவ், நீங்கள் பண்ணதை எல்லாமே நாங்கள் பார்த்துட்டோம், பார்க்கும்படி எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? எனக்கு தெரியும் இங்கே நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு. இந்த சொசைட்டியில் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த நாலு பேரும் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி நாலு பேரையும் நடு வீட்டில் உட்கார வச்சு பாரு கிழு கிழுன்னு கிழிச்சிட்டாங்க. ஸோ இந்த ப்ரோமோ இப்போ வெளியாகி பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்குது. இதை பார்த்த பலருமே பாரு திவாகர் அண்ட் கமருதீன் பற்றி சொன்னது வெளியே தெரிஞ்சிருச்சு, அதனால தான் பாரு நாலு பேரையும் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னும், யாரோ நாலு பேரை அடித்து நான் டான் ஆகலடா, நான் அடித்த நாலு பேருமே டான் தாண்டா அப்படிங்கிற மாதிரி கேஜிஎஃப் படத்தில் வர வசனத்தை போட்டு பாருவை வந்துட்டு ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.